வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்குரிய கிழமை. சூரியன் சிம்மத்தில் இருக்கிறார். இதனாலே மூணு ராசிகளுக்கு நன்மை, ஏன் நாலு ராசிகளுக்கு நன்மை, மூணுக்கு சூப்பர். எப்படி இருக்க போகிற இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இன்னைக்கு பிரதமையாக இருந்தால் கூட ஒன்பது ராசிகளுக்கு நல்லா இருக்கு, நல்ல நாள். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களை, மூணு நட்சத்திரத்திற்கும் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தந்தே தீரும் உறுதி. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. திருஷ்டி இருக்கு உங்க மேலே, ஏகப்பட்ட திருஷ்டி. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு கோதுமை கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வயித்தெரிச்சல் இல்லாமற் போகும். சிம்மம், கன்னி, விருச்சிக ராசிக்கார நேயர்களை, ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்கள் மேலே. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் உஷாதேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, உலூபியே போற்றி. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் இருக்குது, வடமொழியில் இருக்கிறத பற்றி தப்பு இல்லை. கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, கோதுமை கொடுங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற கெட்ட கண்ணு எரிச்சல் திருஷ்டி குறைஞ்சி போயிடும், அதிர்ஷ்டம் அதிகமாகும். ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை மஞ்சள். சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. திருஷ்டி இருக்கு உங்க மேலே, ஏகப்பட்ட திருஷ்டி. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு கோதுமை கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வயித்தெரிச்சல் இல்லாமற் போகும். சிம்மம், கன்னி, விருச்சிக ராசிக்கார நேயர்களை, ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்கள் மேலே. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் உஷாதேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, உலூபியே போற்றி. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் இருக்குது, வடமொழியில் இருக்கிறத பற்றி தப்பு இல்லை. கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, கோதுமை கொடுங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற கெட்ட கண்ணு எரிச்சல் திருஷ்டி குறைஞ்சி போயிடும், அதிர்ஷ்டம் அதிகமாகும். மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பேச்சு, வீண் வீம்பு, வீண் வழக்கிற்கு ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப, மனசுக்குள்ள கலக்கம் குழப்பம் இருக்கிறப்ப, ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருதேவியே போற்றி, அருக்கனே போற்றி, அதிதியே போற்றி. இந்த மந்திரங்கள் கவசமாக இருந்து காப்பாற்றுறதை உங்களை அனுபவத்தில் உணர வைக்க முடியும். தயவு செய்து ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க, நல்லது. ஆமாம், நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. கால் மணி நேரமாவது கோயிலிருந்து படியுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே, ஏகப்பட்ட திருஷ்டி. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு கோதுமை கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். சிம்மம், கன்னி, விருச்சிக ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் உஷாதேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, உலூபியே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்குது, வடமொழியில் இருக்கிறத பற்றி தப்பு இல்லை. கோயிலிருந்து படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, கோதுமை கொடுங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற கெட்ட கண்ணு எரிச்சல் திருஷ்டி குறைஞ்சி போயிடும், அதிர்ஷ்டம் அதிகமாகும். சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், பிரமாதமான முன்னேற்றம், வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு, ஜெயிக்கிறீர்கள், சந்தோஷம். உங்கள் தைரியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் பிறைபலமான பெருந்தன்மை, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சூரியனுக்கு தீபம் போடுறது நல்லது. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, வீண் பதட்டம் இருக்கிறது. பண விஷயத்தில் ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு, பச்சை. காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப, மனசுல கலக்கம் குழப்பம் இருக்கிறப்ப ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருதேவியே போற்றி, அருக்கனே போற்றி, அதிதியே போற்றி. இந்த மந்திரங்கள் கவசமாக இருந்து காப்பாற்றுறதை உங்களை அனுபவத்தில் உணர வைக்க முடியும். தயவு செய்து ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க, நல்லது. ஆமாம், நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. கால் மணி நேரமாவது கோயிலிருந்து படியுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும், சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு ஒன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்திற்கும் உயர்வு உண்டு. உத்திராடத்திலே பிறந்தவர்கள் சூரியனுக்கு தீபம் போடுறது நல்லது. மொத்தத்திலே உங்கள் பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, வடக்கு கிழக்கு, சிகப்பு வெள்ளை. தனுசு மீனம் கும்பம் ராசிக்கார நேயர்களை, சூரியனுக்கு தீபம் காட்டிடணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஆதித்யனே போற்றி, அனலே போற்றி, அருணனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. அருணனே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. திருஷ்டி குறையும், பொறாம குறையும். நல்ல வேலையா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகிட்டே போகுது. சூரியனுக்கு தீபம் காட்டுறதோடு இல்லாமல் ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை உணவு கொடுங்க, நல்லது. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரத்துக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். அசைவ உணவு வேண்டாம். சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. பொறுமை பொறுமை பொறுமை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப, மனசுக்குள்ள கலக்கம் குழப்பம் இருக்கிறப்ப, ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருதேவியே போற்றி, அருக்கனே போற்றி, அதிதியே போற்றி. இந்த மந்திரங்கள் கவசமாக இருந்து காப்பாற்றுறத உங்களை அனுபவத்தில் உணர வைக்க முடியும். தயவு செய்து ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க, நல்லது. ஆமாம், நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. கால் மணி நேரமாவது கோயிலிருந்து படியுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்திற்கு வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். சூரியனுக்கு தீபம் காட்டிடணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஆதித்யனே போற்றி, அனலே போற்றி, அருணனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. அருணனே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. திருஷ்டி குறையும், பொறாம குறையும். நல்ல வேலையா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகிட்டே போகுது. சூரியனுக்கு தீபம் காட்டுறதோடு இல்லாமல் ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை உணவு கொடுங்க, நல்லது. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு.
மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்திற்கும் உயர்வு. உங்கள் பிறை பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, பச்சை நீலம். சூரியனுக்கு தீபம் காட்டிடணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஆதித்யனே போற்றி, அனலே போற்றி, அருணனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. அருணனே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. திருஷ்டி குறையும், பொறாம குறையும். நல்ல வேலையா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகிட்டே போகுது. சூரியனுக்கு தீபம் காட்டுறதோடு இல்லாமல் ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை உணவு கொடுங்க, நல்லது. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நேயர்களே, சூரியன் இந்த ஆவணி மாதம் முழுக்க மூணு ராசிகளுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்வார். அந்த மூன்று ராசிகள் எவை? மிதுனத்துக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். துலாத்திற்கு லாபம் பெருகும். விருச்சிகத்திற்கு உத்தியோகம், தொழில், அரசியல், கலைத்துறையில் உயர்வு வரும். மீனத்திற்கு எதிரி தொல்லை, கடை, வியாதி தொல்லை, கடன் தொல்லை இல்லாமற் போகும். ஆகவே மிதுனம், துலாம், விருச்சிகம், மீனம் இந்த நான்கு ராசிகளுக்கு சூரியன் ஆவணி மாதம் முழுக்க உதவி செய்கிறார். மீதமுள்ள ராசிக்காரர்களுக்கான பரிகாரத்தையும் சேர்த்து தான் இதில் சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.